வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது ஒரு தோசை ஊற்ற போகிறோம். அந்த தோசைக்கு கொஞ்சம் கூட உளுத்தம் பருப்பு இல்லாமல் நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி வர மாதிரி நம்ம தோசை ஊற்ற போகிறோம். அவல் தோசையை நம்ம செய்ய போகிறோம். அந்த அவல் தோசைக்கு அரிசி, அவல் எல்லாம் என்னென்ன அளவுகளில் போட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். அவல் தோசைக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். 200 ml பிடிக்கக்கூடிய டம்ளரில் ஒரு டம்ளர் குவிச்சு அளந்திருக்கேன். அதே அளவுள்ள டம்ளரில் பச்சரிசி ஒரு டம்ளர், அதே அளவுள்ள டம்ளரில் கெட்டி அவல், பேப்பர் அவல் வேண்டாம், லேசான அவல் வேண்டாம், கெட்டி அவல் ஒரு டம்ளர் குவிச்சு அளந்திருக்கேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதில் இட்லி அரிசியும் பச்சரிசியும் ஒன்றா போட்டு, நான் இன்றைக்கி வந்து கடை அரிசி, இட்லி அரிசி வாங்கிட்டேன், போட்டிருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி போடுறதுனாலும் போடலாம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி குவிச்சு அளந்தது, ஒரு டம்ளர் பச்சரிசி குவிச்சு அளந்தது, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது மூணு மட்டும் போட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கலாம். இந்த கெட்டி அவல் அப்படியே வச்சிடலாம். கடைசியில் அரைக்க போகிற நேரம் அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். அரிசியும் பச்சரிசி, புழுங்கல் அரிசி, வெந்தயம் மூணும் ஒன்றா போட்டு 2-3 தடவை கழுவிட்டேன். இது ஒரு 5 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த அவல், கெட்டி அவல் அரைக்க போகிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். கெட்டி அவல் 2 தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறினா போதும். அரை மணி நேரம் வச்சு நம்ம போட்டுக்கலாம் கிரைண்டரில். ஊற வச்சுருக்கேன். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அதே அளவு ஒரு டம்ளர் அவல் 2 தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நம்ம முதல்ல வந்து அரிசி வெந்தயம் ரெண்டும் கிரைண்டரில் போட்டுடலாம். போட்டு அப்படியே உடனேயே நம்ம அவலும் போட்டுடலாம்.
அரிசி வெந்தயம் போட்டேன். இப்போ அவலும் அதோடய சேர்த்துடலாம். முடிஞ்ச வரலும் தண்ணி அதே தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அவல் ஊறின தண்ணியே யூஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் அதில் ஊறினதுனால அந்த அரிசியில் இருக்க தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓவர் நைட்டு ஊற வச்சிங்கன்னா அது பயன்படுத்த முடியாது, ரொம்ப பிடிச்சிரும். நம்ம பகல்லைங்கும் போது ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சோம்னா அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், இட்லி மாவு மாதிரி. மாவுக்கு தேவையான உப்பும் நம்ம அதிலே போட்டுடலாம். மாவு நல்லா மசிஞ்சிடுச்சு. மாவை வலித்து எடுத்துட்றேன். மாவு கிரைண்டர்லேருந்து வலித்து எடுத்துட்டேன். இது நல்லா இட்லி மாவு புளிக்கிற அளவுக்கு புளிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அவல் தோசை ஊற்றலாம். இங்கே 6 மணி நேரம் புளிச்சிருக்கு. வெயில் காலமாக இருக்கிறனால இந்த 6 மணி நேரம் புளிச்சது கூட போதும். மழைக்காலம் குளிர்காலம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் ஊற்ற வேணாம், இட்லி ஊற்றுற அளவுக்கும் வேணாம். இந்த மாதிரி இருந்ததுனா தான், இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக குழி குழியாக வரும். ஊற்றிட்டு நிறவ வேணாம், அப்படியே தோசை மாதிரி நீவி விட வேணாம். சும்மா அப்படி லைட்டாக இது பண்ணிங்கன்னா போதும். தோசைக்கல் காஞ்சிடுச்சு, ஊற்றிட்டேன். அடியில் கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ மேலே ஊற்றிருக்கேன். அனல் ஜாஸ்தி வைக்காதீங்க, பாதி அனல் வச்சு மூடி வைங்க. அது வெள்ளையாக இருந்த மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா குழி குழியாக ஓட்டை ஓட்டையாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இன்னும் நடுவில் மட்டும் லேசாக வெள்ளையாக மாவு கலரில் இருக்குது. சுற்றி இருக்கிறது நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்கள். அடுத்த தோசை நம்ம ஊற்றிடலாம். அனல் அதிகமாக வச்சிடாதீங்க, அனல் குறைச்சி வச்சுக்கணும். பாதி அனல் அல்லது அதுக்கும் கம்மியாக வச்சிங்கன்னா கூட சரியாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, ஓரமெல்லாம் வெந்திருக்கு. கொஞ்சமாக நடுவில் இன்னும் வேகாமல் வெள்ளையாக இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியட்டுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த ஓரத்தில் என்ன கலரில் இருக்குல்ல, இந்த அளவுக்கு அந்த வெள்ளையாக இருக்கிறது மறைஞ்சி வெந்த கலர் தெரியும். மூடி வச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு ஃபுல்லாக. வெள்ளையாக மாவு கலர் இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதில் முக்கியமானது அனல் கம்மியாக வச்சுக்கணும். மொத்தமாக ஊற்றுறோம், வேகாதுன்னு நினைக்க வேணாம், வெந்துடும் நல்லாவே. அனல் கம்மியாக வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். எண்ணெய் நிறைய ஊற்ற வேணாம், நம்ம தோசை அளவுக்கு நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம். நல்ல சுவையான சாஃப்டான அவல் தோசை நம்ம ஊற்றிட்டோம். இது வந்து ஒரு பருப்பு கூட உளுத்தம் பருப்பு இல்லை, சமையல் சோடாவும் சேர்க்கலை. நல்லா சாஃப்டான தோசை. இதுக்கு வந்து வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். தேங்காய் சட்னி, சொதி அந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெள்ளைப்பாகு இப்படியே மேலாக ஊற்றிக்கலாம், ஊற்றி சாப்பிட்லாம். ஒரு தோசை வெள்ளைப்பாகு, ஒரு தோசை சட்னியில் சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி அவல் தோசை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி ஊற்றுறேன். கொஞ்சமாக வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 ஏலக்காய் போட்டு வடிகட்டியிருக்கேன். இதே மாதிரி இதை அப்படியே நம்ம போட்டு தொட்டு சாப்பிட்லாம்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.